நம்ம எல்லோராலையும் அன்போட எழுத்து சித்தர் அப்படின்னு அழைக்கப்படுபவர் ஐயா பாலகுமாரன். அவரை தான் நம்ம சந்திக்க போறோம்.
ஐயா, நம்மளுடைய சமுதாயத்தில் முன்னெல்லாம் வந்துட்டு ஒரு தெருவில் நடந்தோம்னா சன்னியாசிகளை பார்க்கலாம், வாழ்க்கை துறந்தவங்களை பார்க்கலாம், எப்படி இருந்தது. இப்போ திருவண்ணாமலை மாதிரியான இடங்கள்ல தான் அந்த மாதிரி மனிதர்களை பார்க்க முடியுது. இப்போ சராசரியாக நம்ம ஸ்ட்ரீட்ல நடந்து போனோம்னா ஒரு பைக்லயோ கார்லயோ வேலைக்காக ஓடுறவங்க, திருமணம் பண்ணி குழந்தைங்களை ஸ்கூலுக்கு விடுறவங்க, இப்படி போயிட்டு இருக்கிறனால இதுக்கு தான் பிறந்தோம், இதுக்கு தான் வாழ்ந்தோம், இது இப்படிதான் போறோம் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்களா? இல்ல உண்மையா அதுதான் வாழ்க்கையா? இல்ல எது வாழ்க்கை?
ரேகா, நீங்கள் சொல்ல தப்பு. திருவண்ணாமலையை சுற்றி தான் சன்னியாசிகள் இருக்காங்கன்னு நினைக்காதீங்க. திருவண்ணாமலை சுற்றி பிச்சைக்காரங்க இருக்காங்க. எல்லா பிச்சைக்காரங்களும் சன்னியாசி இல்லை. அவன் சாயந்தரம் 8 மணி ஆச்சுனாக்கா செப்பப்பாடு இல்லாத முடியாது, கை நடுங்கும் அவனுக்கு. அவன் சன்னியாசியா? அவன் துறந்தவனா? இல்லை, மது அருந்துபவன், அவ்வளோதான். இங்கே மெட்ராஸ் சிட்டியில் வந்து பஸ் ஏறி போகிறவன் வந்து குடும்பியா? இல்லை. அதற்குள் சன்னியாசி இருக்கலாம். கல்யாணம் பண்ணி 2 குழந்தை பெற்று ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு மகனை வந்து வேலைக்கு அனுப்புறதுக்கு ஏற்பாடு பண்ணி கொண்டிருக்கிற 55 வயது ஆபீஸுக்கு போய் கொண்டிருக்கிறவன் சன்னியாசியாக இருக்கலாம். சன்னியாசியை ஒரு ஞானியை கண்டுபிடிப்பது கடினம். அவர் ரிக்ஷாக்காரனாக இருப்பான், பிச்சைக்காரனாக இருப்பான், ஆஃபீஸ் கோயராக இருப்பான், இல்லை கடை முதலாளியாக இருப்பான், இல்லை வேர்க்கடலை வியாபாரம் பண்ணியிருக்கனா இருப்பான். எப்படி வேணா ஒரு ஞானி இருக்கலாம். ஞானியினுடைய எண்ணம் வந்து தன்னை ஞானி என்று சொல்லிக் கொள்வதில்லை. எவன் தன்னை ஞானி என்று சொல்லிக் கொண்டானோ அவன்லாம் கேள்விக்குரியவன். ஞானி அது வைரம் சுடர் விடும், நிலவு மிளிரும், பூ வாசனை வீசும். ஞானி இருந்தா போறோம், அந்த இடம் ஞானமாக மாறும். நான் ஞானி யாகம் பண்ண போறேன், எனக்கு கொஞ்சம் டொனேஷன் கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்குன்றான். வந்து சாப்பாட்டுக்கு வேற என்னமோ தொழில் பண்ணுறதுக்கு மேலே இது பண்றான். இப்படி கேட்பதும் 4 பெண்களை வச்சுக்கொண்டு வியாபாரம் செய்வதும் ஒன்றே, ஒன்றும் வித்தியாசம் இல்லை. இது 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 அல்ல வாழ்க்கை. ஞானியை கண்டுபிடிப்பது கடினம். ஞானியை கண்டுபிடிச்சிட்டோம்னா ரொம்ப ஃப்ரெண்ட்லியா இருக்கலாம். ரொம்ப ஃப்ரெண்ட்லியா இருந்துட்டா அவன் வந்து உனக்கு என்ன குறை, உன்னை எப்படி ஏற்றணும்னு. என்ன ஒரு கஷ்டம், ஞானியோட பேசுறது கஷ்டம். எடுத்தோன்னு ஒரு அறை விழும், சுருண்டு கீழே விழுந்த பிறகு முடிஞ்சா இரு, இல்லை போயினாரு. உன் தலையெழுத்து பிரகாரம், உன் வலுவு பிரகாரம். உன்னை க்ளீன் பண்ணுறதுக்கு என்ன பண்ணோம், கொஞ்சம் ஆசிட் போட்டு தான் ஆகணும். ஆசிட் போட்டு கலந்து ஒரு அடி அடித்தோம்னாக்கா அது க்ளீன் ஆகும். என்னை என்ன நினச்சி நிற்க உட்கார், உன்னை யாருன்னு தெரியல, என்னை யாருன்னு தெரியல, பேச வந்துட்டேன் பார் அப்படின்னு ஒரு பேசுறதுக்கு ஒரு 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 வெந்நீர் குளியல், கொதிக்க கொதிக்க ஒரு வெந்நீர் குளியல் ஏற்பாடு பண்ணணும். அது முடிந்து அது தெளிந்து தனக்கு என்ன வேண்டும் என்ற ஒரு தெளிவு வந்த பிறகு ஞானியுடைய பரிச்சயம் ரொம்ப கெட்டியாக இருக்கும்.
யோகிராம் சுரத்குமார் தன்னை வந்து மிகப்பெரிய சித்த புருஷர் ஞானி எல்லாம் சொல்லிக்கிறதே இல்லை. என்னை யோகிராம் சுரத்குமார் கூப்பிடாது, கடவுள் வைத்த பெயர். பட் நான் யார்? நான் ஒரு பிச்சைக்காரன். எனக்கு வேற ஒன்றும் வேற கிடையாது. பசிக்குது, எப்பா சாப்பாடு போடுப்பா, எனக்கு ஒரு சட்டை வாங்கி கொடுப்பா, ஷால் வாங்கி கொடுப்பா, எல்லாருக்குமே யாசித்துக்கணும். ஏன்? அவருக்கு வேற வேலை இருக்கு. அவரு சட்டைக்கும் சாப்பாட்டுக்கும் உட்கார்ந்து வீடுக்கும் அவர் அலைய முடியாது. அவர் அலையாத நீங்க தான் பார்த்துக்கணும். அவர் என்ன பண்ணுவார்? மொத்த உலகத்தையும் சரி பண்ணுவார். என்ன சரி பண்ணார்? என்ன வேண்டும்? எதற்காக என்னிடம் வந்திருக்கிறாய்? கடவுள் என்ன என்று தெரிய வேண்டும். மற்றவை என்னால் கற்றுக்க முடியும். If there is God, if God exist, எனக்கு தயவுசெய்து சொல்லிக் கொடுங்க. இவ்வளோ பெரிய வேலை இந்த இவருக்கு நம்ம கிட்ட வந்து கேட்குறாரு, இந்த பிச்சைக்காரன்ட்ட வந்து கேட்குறாரு. நேரமா what is it அப்படின்னு கத்த ஆரம்பிச்சார். Balakumar, why you want to see this beggar? புகழும் பணமும் நான் சம்பாதித்துக் கொள்வேன் குருநாதா, கடவுள் என்பதை நீங்கள் காட்டினான். Jayarama, Balakumar is asking to show God how this beggar can do. தவறாக கேட்டுவிட்டேன் என்று நினைத்தேன். இல்லை, நான் கேட்ட கேள்வி மிக பெரியது என்று எனக்கு சொல்வதற்காக அதை அவரிடம் சொல்லியிருக்கிறார். This beggar will try. Jayarama என்கிட்ட பேசவே இல்லை. This beggar will try. என் அடி முதுகில் கை வைத்து, நடு முதுகில் கை வைத்து, கழுத்தில் கை வைத்து, தலை பிளதியில் கை வைத்து மெல்ல வருடி கொடுத்து என்னை தன் பக்கம் இழுத்து கொண்டார். இப்படி இருக்க வேண்டிய முதுகு இப்படி சாய்ந்தது. இந்த கோணத்தில் இடுப்புற கடுமையான வலி, ஒரு மாதிரி மூச்சு திணறுது. வேறு ஏதோ ஒன்று இங்கு நடக்கப் போகிறது என்பதை உணர்ந்து விட்டது. உதறி விடலாமா? எனக்கு இதெல்லாம் வேணாம் சாமி விட்டுருங்க என்று உதறி விட்டு போய்விடலாமா? இல்லை, இவரை நம்பி வந்து விட்டோம், என்ன வேண்டுமானாலும் நடக்கட்டும், மரணமே வந்தாலும் சரி, இவரை விட்டு போகக்கூடாது என்று நினைத்த சில நேரங்களில் நான் இங்கு இல்லை. என் குண்டலினி உயர்ந்து பல இடங்கள் தாண்டி அநாதகத்தை வெடித்து சிதறி கரும்புகை வெள்ளைப்புகையும் அருகோண முக்கமும் காட்டி அதற்கு மேல் போய் ஒரு நீல வெண்ணை வானத்தில் உள்ளே சுழன்று போயிற்று. நான் ஒரு நிலைக்கு வர கிட்டத்தட்ட 6 மணி நேரம் ஆயிற்று. என்ன தெரிந்தது என்று கேட்டால், எது பாலகுமாரனோ அது தெரிந்தது. எது பாலகுமாரன்? சட்டையா, தலைமுடியா, தாடியா, உடம்பா, எழுத்தா, கணவன் என்ற தகுதியா, அல்லது வேறு ஏதேனுமா?
எதுவும் இல்லை. இவை அனைத்தும் நான் வெளிவேஷங்கள், நான் போடுகின்ற வேடங்கள். நீங்க பேசுறதுக்கு காரணம் உங்க குண்டலினி சக்தி. இல்ல இத்தனை பெண்கள் நடுவில் நீங்க கேமரா எடுத்துன்னு வரீங்களே, என்ன இருக்கு உங்ககிட்ட? உங்களிடம் ஒரு குண்டலினி விழிப்பு இருக்கிறது. அதனால் தான் தியானம் பற்றி பேசுகிறீர்கள். இல்லைன்னா இன்னைக்கு என்ன ரெசிபி, ஐயோ அவ ஒரு புடவை கட்டின்னு வந்தா என்னம்மா இருக்கு தெரியுமா, அங்கே இருப்பீங்க, வரமாட்டீங்க. மேனியை கொள்வாய் மேனியை கொள்வாய் வீரத்தில் அதுவும் ஒன்று, நீ இன்று விட்டாலும் உன் தமையனின் மேனி வென்றுதான் தீரும் ஒரு நாள். ஒரு நாள் நீ சாக போற, புடவை பத்தியா பேசுற? ஒரு நாள் நீ சாக போற, ரெசிபி பத்தியா பேசுற? ஹாப்பி தீபாவளி யாருக்கு? செத்த இந்த சாக பணம் அந்த சாக போகும் பணம் பேசிக் கொண்டிருக்கிறது. இந்த ஞானம் வரணும். இது டெத் அட் எனி டைம். அப்படி வருகிற பொழுது, அந்த தெளிவு வருகிற பொழுது வாழ்க்கையை நன்றாக அனுபவிக்கலாம். என்னடி அவ என்னை பார்த்தாலே முறைச்சு முறைச்சு பார்க்கறாடி, புடவை நல்லா தான் கட்டு, ஐயோ நாங்க அந்த பொண்ணு எப்படியாவது சாய்க்கணுங்க, எனக்கு அந்த பொண்ணு வேணுங்க. சரி, அந்த பொண்ணு கட்டி பிறகு இன்னொரு பொண்ணு வேணும், போடா என்ன இருக்கவனா என்ன நினைச்சிருக்க? அது வந்து அறிவிலித்தனம், தன்னுடைய என்ன வேணும்னு தெரியாத ஆள். நாளைக்கு செத்துரு அப்படின்னா எப்படி இருப்ப? நீ சாயந்தரம் நீ இருக்க மாட்டேன்னா எப்படி இருப்ப? அப்போ வர அலர்ட்னஸ் ரொம்ப நல்லா இருக்கும். அப்போ பொண்ணு வேண்டாமா? வேணுமே. I be very honest. அப்போ சாப்பாடு வேணுமா? வேணுமே. I be very very small. ஒரு தட்டு நிறைய பிரியாணி இல்லை, வயிறு பசிக்கிறதுக்கு அடங்குற அளவுக்கு பிரியாணி தான். பிரியாணியே வேற ஏதாவது, ஐயோ எனக்கு பிரியாணி வேண்டாம், ஆட்டை கொண்டு எனக்கு வேற, அப்படி போகும் புத்தி. மரணம் தெரியாத வரையில் தான் தன் உடம்பு என்று இருக்கும். தான் தன் உடம்பு என்று கருதுகிற வரையில் தனக்கு பெரிய கறி, சின்ன கறி, கோழிக்கறி, நண்டு அப்படின்னு இருக்கும். இந்த சட்டைக்கு இந்த பேண்ட்டு, இந்த பேண்ட்டுக்கு இந்த சட்டை, இதுக்கு இந்த கூலிங் கிளாஸு. இப்போ வந்து நான் இந்த இயக்கத்தை சேர்ந்தவன், அந்த இனத்தை சேர்ந்தவன், அந்த இசைத்தை சேர்ந்தவன், இதற்கு போராடுவேன், எல்லாம் இருக்கும். சாயந்தரம் செத்துடுடா கண்ணு, இப்போ என்ன போராடுவ? அந்த மரண பயம்தான் தெளிவு. மரண பயம் கொடுக்கிற தெளிவு தான் வாழ்க்கையை அனுபவிக்க வைக்கும். அப்ப எல்லார் மேலேயும் மரியாதையா வைக்கும். நீங்க சொல்றது தவறு நண்பரே, நீங்க வந்து ஒரே ஒரு இசம் பற்றி பேசினிக்க தவறு, அப்படி அல்ல வாழ்க்கை அப்படின்னு நேரடியாக பேச ஆரம்பிக்கிறார். வாழ்க்கை ஒழிக்கெல்லாம் சொல்லாது.
இது தெரியாததான், இதை தான் சொல்லித்தரணும். எப்போ வேணாலும் கவுந்துக்கிற வாழ்க்கையை பற்றி என்னத்துக்கு அழட்டிக்கிற?
குரு என்பவர் சரீரத்தில் நம்ம பார்க்கக்கூடிய அந்த எல்லையை தாண்டின பிறகும் சிஷ்யன் உண்மையாவே அவரை தேடுறாங்கன்ற போது அவருடைய கருணை உடல் தாண்டி போனதுக்கு அப்புறமும் அந்த சிஷ்யனுக்கு கிடைக்குமா?
குருவினுடைய பிரம்மாண்டம் என்ன அப்படின்னு நான் வந்து குருன்னு ஜெனரலைஸ் பண்ணாத யோகிராம் சுரத்குமார்னு எடுத்துக்கிறேன். திருவண்ணாமலை மகான், கடவுளின் குழந்தை, அடியாருக்கு நல்லான் யோகிராம் சுரத்குமார். பெரிய பிரம்மாண்டம். என்ன தெரியுதுனாக்கா, தன்னை அறிந்தவனுடைய விஸ்வரூபம் எனக்கு தெரிந்தது. தன்னை அறிந்தவன் உனக்கு கடவுளை காட்ட முடியும். தன்னை அறிந்தவன் உன் வாழ்க்கையை மாற்ற முடியும். தன்னை அறிந்தவன் உனக்கு தெளிவு தர முடியும். எங்க பாலகுமாரன்? யார் பாலகுமாரன்? பாரு, பரிசி. எது இல்லை என்றால் பாலகுமாரன் இல்லை. இது பாலகுமாரன். எது இல்லைன்னா இதுக்கு பாடின்னு பேரு. பாடியை தூக்கி ஓரமா வை, காட்டுக்கு ஆள் அனுப்பு. இது பாலகுமாரன் இல்லை, பாடி ஏதோ உள்ள இருந்து காணும். என்ன அது? அது எங்க இருக்கு? என்னவா இருக்கு? என்ன ரூபம்? சூட்சமமான கேள்வி. நீ யார்? யார் ரேகா? உள்ள நெஞ்சக்குழியிலிருந்து ஒரு விரல் நுனி தள்ளி வலப்பக்கம் ஒரு சிறிய ஓட்டையில ஒரு வெளிச்சமாக இருப்பதுதான் ரேகா. ஆணும் அல்ல, பெண்ணும் அல்ல, நிறம் அல்ல, தலைமுடி அல்ல, உடல் அல்ல, இடுப்பல்ல. அப்ப என்ன அது? யாரு? அந்த ரேகா கிட்ட இந்த பாலகுமாரன் பேசுறான். இது பாலகுமாரன் எதுக்கு பேரு? அந்த வெளிச்சத்துக்கா? ரேகான்னு அந்த வெளிச்சத்துக்கு பேரா? இல்லை, அதுவும் வெளிச்சம், இதுவும் வெளிச்சம். இது செத்து போனா, இந்த பானை உடஞ்சி போனா, அந்த பானை உடஞ்சி போனா, இந்த ரெண்டு வெளிச்சமும் ஒன்றாகும். நடுவில் இருக்கும். இங்க இருக்கு, இங்க இருக்கு, இங்க இங்க உயிர்கள் இருக்கு. இங்க வந்து ஏதோ ஒரு இடத்துல போய் சேர்ந்துக்கும். ஸோ பிரபஞ்சம் முழுவதும் நிரம்பி இருக்கிற சக்தி என்னுள்ளும் இருக்கிறது, உன்னுள்ளும் இருக்கிறது. ஒருமை எப்படி பன்மையாகும்? நானும் நீ ஒண்ணுதான். ஒருமை எப்படி பன்மையாகும்? இது மிகப்பெரிய கிராமட்டிக்கல் மிஸ்டேக். நான் தான் நீ, நான் தான் ரேகா. ரேகாவுடைய வயிற்று வலி எனக்கு தெரியும், தெரியணும். பாலகுமாரன் 72 வயசு உனக்கு தெரியணும். காலில் காயம், இது ஒன்று தெரியணும். என்ன 72 வயசு தோல் வழட்டின்னு இருக்கும், வலிக்கும், உட்கார முடியாது, இது தெரியணும். மென்ஸ்ட்ரல் ப்ராப்ளம் ரேகாக்கு எப்படி இருக்கும்? உன்னை பார்த்து நீ உட்காந்தோன்னு எனக்கு தெரியணும். எப்பொழுது தெரியும்? நான் என்பதை விட்டால் நீ என் வந்து சேர்ந்துருவ. என்னை விடுறது எப்படி? அதைத்தான் ஒரு குரு சொல்லி தருவார். தவங்கள் செய்து பல வருடங்கள் தவங்கள் செய்து, வா வா உட்கார் உட்கார் உட்கார், என்ன சாப்பிட்ட பால்குமார்?
Idli, vadai, masala dosa. Oh, heavy tiffin. Yes Bhagavan. Then coffee. Oh, coffee too. Very good, very good. Balkumar, today have you eat anything? No Bhagavan, yesterday I did this. So today we will skip it off. காத்தாலேருந்து சாயந்தரம் வரைக்கும் கொலை பட்னி, ரொம்ப பசிக்குது, முடியல. ஒரே ஒரு கல்கண்டு கொடுக்குறாரு, சுழியோடு கல்கண்டு, அது சாப்பிட்டா மாறுது. இந்த நிலையில் பக்குவப்படுத்தி பசியை ஏற்படுத்தி உடம்பை தளர வைத்து உடம்பு தளர்வதன் மூலம் மனம் ஒன்று. நல்ல சோறு திருட்டு உட்காந்தோம்னா அப்பா அது அந்த குட்டி டக்கராகுது, இந்த குட்டி அதை விட டக்கராகுது, அதான் போகும். அது உடம்புலேருந்து அது அந்த சக்தி போன பிறகு என்னடா இப்படி பசிக்குது, முடியலையோ. ஆ ஆ காத்தால 8 மணிக்கு வந்து உக்காந்தேன், 4:30 மணி, ஒரு டம்ளர் தண்ணி கிடையாது, ஒரு கல்கண்டு ஒன்று கொடுத்துட்டு இந்த டபாய்க்கிறான், எழுந்து போயிடலாமா? You want to go? உடனே கேட்பார். உடனே நினச்சி you want to go? Don't go Balkumar, be here. சரி, அந்த கிறுகிறுப்பில் என்னமோ வரும், பசியினுடைய கிறுகிறுப்பில் மனம் ஒன்று கூடும். எப்படி இருக்கு? இங்கே இருக்கு ஹிருதயம், இப்படி இருக்கு தாமரைப்பூ, எங்க இருக்கு கடவுள்? இங்க இருக்கு. இது அது இந்த உடம்பு தாமரை அந்த சூரியனை பார்க்கிறது, சூரியனால் உருவாக்கப்பட்ட தாமரை. அப்ப எப்படி இருக்கும்? இப்போ கண்ணை திறந்தா எப்படி இருக்கும்? வேற மாதிரி இருக்கும். ஓஹோ, இதான் ரேகாவா? இங்கேருந்து வந்திருக்கியா நீ? சரி சரி, இத்தனை ஜென்மம் தாண்டி வந்திருக்கியா? அத்தனையும் தெரியும். சரி, தெரிஞ்சு என்ன? ஒன்றும் இல்லை, சும்மா போச்சிருக்கலாம். அப்போ நான் என்ன சொல்ல மாட்டேன்னா, நானே எல்லாவற்றுக்கும் முதல், நாம் போராடுவோம், கோட்டை நோக்கி போவோம், அதெல்லாம் நான் போட மாட்டேன். எல்லாம் நன்றாகவே நடந்தது. இவ்வளவு பெரிய ஊழலா இருக்கணும், இன்னும் போராது, இன்னும் கொஞ்சம் கூடுதலா ஊழல் வேணும். அப்பதான் கையில கத்தி எடுத்து வெட்டுவான். இப்போ வெட்டுற மாதிரியான ஊழல் பண்ணலை, அவங்க கொஞ்சம் ஊழல் பட்டு மறுபடியும் நிறைய சலுகைகள் தராங்க, வெட்ட மாட்டான். இன்னும் ஊழல் பண்ணணும், அப்பதான் அவனையும் அவன் பொண்டாட்டியும் நடு ரோட்ல வெட்டுவான். அப்படி வெட்டுவதன் பேர் புரட்சி. அப்படிதான் நடந்திருக்கு. ஜாரனுடைய அரண்மனைக்குள் துளப்பமும் மாப்சிக்கும் எடுத்துட்டு போய் அடிச்சே கொண்டாடுவேன். அது இங்கேயும் நடக்கும். ஊழல் நோக்கி கோட்டையை நோக்கி போவான்டான், தெருவில் இறங்கினா அடிக்கணும். கோட்டையை நோக்கி ஊர்வலம் போவானா நான் மடையன் தான் போவான். ஊழல் எங்க இருக்கு? தெருவில் தான் இருக்கு, ஏன் கோட்டைக்கு போற? எதிர் வீட்டுல உட்காந்துருக்கு ஊழல். ஆக தெளிவு அந்த உள்ளுக்குள் இருக்கின்ற தன்னை அறிதலில் வரும். அந்த தன்னை அறிதலில் யோகிராம் சத்மார் மிக அழகாக எனக்கு சொல்லிக் கொடுத்தார். ஒன்று கர்வப்படுத்த. அதனால என் ரைட்டிங் ஏன் நல்லா இருக்கு? நான் உள்ளேருந்து எழுதுறேன். என் வாழ்க்கையே நல்லா இருக்கு. I'm honest man. எனக்கு போறியா?
இந்த மனநிலையை ஒரு சராசரியா இருக்கிறவங்க எப்படி கொண்டு வரது?
கொண்டு வர முடியாது. அடி வாங்கினா தான் கொண்டு வர முடியும். தலையெழுத்து தான் நல்ல கடி இறைக்கா. இதை எப்படி அடைவது? இந்த கடையில் விற்கிது, அப்படி தொங்க விட்டுருக்கோம், ஆறு ரெண்டு வாங்கி வச்சு தயிரில் ஊற போட்டு கலந்து குடி, அப்படி இல்லை. உனக்கு தலையெழுத்து இருந்தால் கிடைக்கும். கடவுளை அறிவது என்று எப்படி? அதற்கு எந்த பயிற்சியும் இல்லை. கடவுளை தன்னை காட்டினால் ஒழிய கடவுளை புரிந்து கொள்ள முடியாது. அது எப்படி கடவுள் காட்டுவார்? உனக்கு தலையெழுத்து தான் கிடைக்கும். அப்போது நான் செய்கின்ற முயற்சியை செய்து கொண்டிரு, கடவுள் வந்தாலும் வருவார். இவர்கள் தற்கொலை எண்ணத்தில் இருக்கிறார்கள், இவர்களுக்கு உதவி செய்வது கடவுளை நோக்கி போவது. இந்த குழந்தைகளுக்கு தாய் தந்தை இல்லை, நான் தாயாக இருக்க ஆசைப்படுகிறேன், கடவுளை நோக்கி போவது. நான், எங்கள் வீட்டுக்காரர், எங்கள் அம்மா, எனக்கு 2 பசங்க, இவங்க சந்தோஷமாக வச்சுக்கலாம், கடவுளை நோக்கி போவது. அந்த வயசான கிழவி, நல்ல மனைவி, 2 குழந்தைங்களோடு இருக்கிறது, ஒழுங்காக குடும்பம் பண்ணிருக்கேன், ராத்திரி தண்ணி போடாத வரைய.